உளவியலிலே மென்டல் பேங்க் என்று ஒரு கருத்தாக்கம் இருக்கிறது. அதாவது மனநல வங்கி. ஒரு வங்கியிலே நாம் பணம் செலுத்துகிறோம், தொடர்ந்து நாம் பணம் செலுத்திக் கொண்டே இருக்கிறோம். அவசர தேவை வருகிற பொழுது பணத்தை எடுத்துக்கொள்கிறோம். மென்டல் பேங்க் என்பதும் அதாவது நல்ல விஷயங்களை டெபாசிட் செய்து கொண்டே வர வேண்டும். பிறர் மீது நாம் காட்டுகிற அக்கறையாக இருக்கலாம், பிறரை மன்னிப்பதாக இருக்கலாம், பிறருக்கு உதவி செய்வதாக இருக்கலாம், பிறரை பாராட்டுவதாக இருக்கலாம், பிறரை கைதூக்கி விடுவதாக இருக்கலாம், பிறரை பற்றி நல்ல விஷயங்களை பேசுவதாக இருக்கலாம், நல்லதையே நினைப்பதாக இருக்கலாம். ஆக நல்ல விஷயங்களை நாம் நினைக்கிற பொழுதும் செய்கிற பொழுதும் சொல்லுகிற பொழுதும் நமது மனநல வங்கியின் இருப்பு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. எப்பொழுது நமக்கு தேவை வருகிறதோ அப்பொழுது அதை எடுத்துக்கொள்ளலாம். திடீரென்று ஒரு இழப்பு, ஒரு இறப்பு நடக்கிறது, அந்த வேதனையை நம்மளால் தாங்க முடியவில்லை. நம் மனநல வங்கி ஏற்கனவே நாம் நல்ல நிகழ்வுகளை சேர்த்து வைத்திருப்பதால் அது நம்மை தாங்கும். ஒரு நோய் வருகிறது, ஏதோ ஒன்று நம்மால் தாங்க முடியாத ஒரு சூழல் வருகிற பொழுது, ஒரு பதற்றம் வருகிற பொழுது, அந்த மனநல வங்கியிலிருந்து நமக்கான ஆற்றலை நாம் எடுத்துக்கொள்ளலாம்.